விற்பனைக்கு உள்ளவை. ஃபார் கோத்தகிரி பதினாறு கிலோமீட்டர் அருகில் தொன்னூற்றாறு ஏக்கர் ஒரு ஏக்கர் ரைட் அரோ முப்பத்தைந்து லட்சம். தேயிலை தோட்டம் Adlerly ஐநூற்று முப்பத்தைந்து ஏக்கர் ஒரு ஏக்கர் ரைட் அரோ அறுபது லட்சம். நிலம் கோவை மைனஸ் சிறுமுகை நூற்று இருபது ஏக்கர் ஒரு ஏக்கர் ரைட் அரோ ஐம்பது லட்சம். நிலம் கோவை மைனஸ் பாலக்காடு ரோடு முப்பத்தைந்து ஏக்கர் ஒரு ஏக்கர் ரைட் அரோ நான்கு கோடி. மருத்துவமனை மதுரை ஐநூறு கோடி. பள்ளி சிபிஎஸ்இ கோவை வித்யா விகாஸ் நூற்று எழுபது கோடி. நூற்பாலை ஸ்பின்னிங் மில் வேதாசந்தூர் இருநூற்று அறுபது கோடி. மால் மெரினா மால் சென்னை தொள்ளாயிரம் கோடி. வாங்குவதற்கு உள்ளவை வாண்டட். பழத்தோட்டம் ஆர்ச்சார்ட் பை புழத்தோட்டம் ஆயிரம் ஏக்கர். இந்த விவரங்களில் உங்களுக்கு எது பற்றி அதிகம் தெரிந்து கொள்ள வேண்டும்? நீங்கள் நிலம் ஏக்கர் கணக்கில் வாங்கவோ அல்லது விற்கவோ விரும்பினால் மேஜிக் ஏக்கர்ஸ் ப்ரமோட்டர்ஸை தொடர்பு கொள்ளவும். அலைபேசி எண் ஒன்பது ஒன்று ஏழு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐநூறு.